சாந்தி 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 விற்கிற பூந்தி வேணம்மா, இல்ல பூந்தி விற்கிற சாந்தி வேணம்மா, சாந்தி விற்கிற பூந்தி வேணம்மா, இல்ல பூந்தி விற்கிற சாந்தி வேணம்மா.
ஓடே மணப்பாற அப்படியே மணப்பாற மணமதிர அந்த பந்தயத்தில் ஓடுதுவார் வெள்ள குதிரை மணப்பாற ஓடே மணப்பாற மணமதிர.
ஐயா ரோட்டில் தான் வைக்கிது பாரு இளநீ, ரோட்டில் தான் வைக்கிது பாரு இளநீ. அந்த இளநீ விற்கிற பெண்ணு பேரு நளினி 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 விற்கிற இளநீ வேணம்மா, இல்ல நளினி விற்கிற இளநீ வேணம்மா, நளினி விற்கிற இளநீ வேணம்மா, இல்ல இளநீ விற்கிற நளினி வேணம்மா.
ஓடே மணப்பாற அப்படியே மணப்பாற மணமதிர அந்த பந்தயத்தில் ஓடுதுவார் வெள்ள குதிரை மணப்பாற ஓடே மணப்பாற மணமதிர.
அடை என்ன ஹோட்டலில் வைக்கிற பாரு பூரி, ஹோட்டலில் வைக்கிற பாரு பூரி.
என்னது? சரி.
அந்த பூரி விற்கிற பெண்ணு பேரு மேரி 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 விற்கிற பூரி வேணம்மா, இல்ல பூரி விற்கிற மேரி வேணம்மா, மேரி விற்கிற பூரி வேணம்மா, இல்ல பூரி விற்கிற மேரி வேணம்மா.
அப்படியே ஓட மணப்பாற ஓட மணப்பாற மணமதிர அந்த பந்தயத்தில் ஓடுதுவார் வெள்ள குதிரை மணப்பாற ஓடு மணப்பாற மணமதிர.
அடை
துண்டு துண்டு
நரசம்மா போடுத பாரு ஊசி, நரசம்மா போடுத பாரு ஊசி. அந்த ஊசி போடுற பொண்ணு பேரு ரோசி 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 போடுற ஊசி வேணம்மா, இல்ல ஊசி போடுற ரோசி வேணம்மா, ரோசி போடுற ஊசி வேணம்மா, இல்ல ஊசி போடுற ரோசி வேணம்மா.
ஏ மணப்பா ஓடே மணப்பாற அப்படியே மணப்பாற மணமதிர பந்தயத்தில் ஓடுதுவார் வெள்ள குதிரை மணப்பாற ஓடு மணப்பாற மணமதிர.
அதை என்ன கடையில தான் வைக்கிற பாரு புட்டு, கடையில தான் வைக்கிற பாரு புட்டு.
அவாது
அந்த புட்டு வைக்கிற பெண்ணு பேரு சிட்டு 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 வைக்கிற புட்டு வேணம்மா, இல்ல புட்டு வைக்கிற சிட்டு வேணம்மா, புட்டு வைக்கிற புட்டு வேணம்மா, இல்ல புட்டு வைக்கிற சிட்டு வேணம்மா.
அப்படியே ஓடே மணப்பாற அப்படியே மணப்பாற மணமதிர அந்த பந்தயத்தில் ஓடுதுவார் வெள்ள குதிரை மணப்பாற ஓடு மணப்பாற மணமதிர.
என்ன சந்தையில் வைக்கிற பாரு மீனு, சந்தையில் வைக்கிற பாரு மீனு.
என்னது மீனா?
அந்த மீன் விற்கிற பெண்ணு பேரு பானு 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 விற்கிற மீன் வேணம்மா, இல்ல மீன் விற்கிற பானு வேணம்மா, பானு விற்கிற மீன் வேணம்மா, இல்ல மீன் விற்கிற பானு வேணம்மா.
ரெண்டு வேணும். ஓடே மணப்பாற அப்படியே மணப்பாற மணமதிர அந்த பந்தயத்தில் ஓடுதுவார் வெள்ள குதிரை மணப்பாற ஓடு மணப்பாற மணமதிர.
அது தண்டவளத்துல ஓடுது பாரு ரயிலு, தண்டவளத்துல ஓடுது பாரு ரயிலு.
அப்படி
அந்த ரயில் ஓட்டுற பெண்ணு பேரு மயிலு மயிலு. மயில் ஓட்டுற ரயில் வேணும்மா, ரயில் ஓட்டுற மயில் வேணும்மா.
What what?
ரயில் ஓட்டுற அந்த மயில் ஓட்டுற ரயில் வேணும்மா, இல்ல மயில் ஓட்டுற ரயில் வேணும்மா.
ஓடே மணப்பாற, ஆடே மணப்பாற மணமதுர. அந்த பந்தயத்தில் ஓடுது பார் வெள்ள குதிரை. மணப்பாற, ஓடே மணப்பாற மணமதுர.
அப்படி மணப்பாற, அப்படி மணப்பாற மனமதுர. இதுல பந்தம் கட்டி ஓட்டுது பாரு வெள்ள குதிரை. மணப்பாற, அப்படி மணப்பாற மனமதுர.